கோலாலம்பூரில் தனியார் கல்லூரி ஒன்று உயர்கல்வி அமைச்சின் அங்கீகாரமின்றி டிப்ளோமா மற்றும் டிகிரி சான்றிதழ் கல்வியை வழங்கி வருவதாக பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இது ஒரு ஸ்கேம் ஏமாற்று நடவடிக்கை என வர்ணிக்கப்படும் வேளையில் இதில் மாணவர்கள் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என சமூக ஊடகங்களில் தகவல் பதிவேற்றம் கண்டு வருகிறது என நெகிரி செம்பிலான் தளபதி மன்ற தலைவர் ஜே வி தளபதி சுட்டிக்காட்டினார். இது போன்ற ஸ்கேம் நடவடிக்கைகளில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் சிக்கிக் கொள்ளாதீர் என அவர் மேலும் அறிவுறுத்தினார். இங்கு சிரம்பான் டெர்மினல் வணிக மையத்தில் நெகிரி செம்பிலான் செரிய மாஜு சமூக நலன் இயக்கத்தின் இணை ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றுக்கு தலைமையேற்ற அந்த இயக்கத்தின் தலைவருமான ஜேவி, கல்வி ஒன்றே இன்றைய மாணவர்களுக்கு சிறந்த நிலையிலான முன்னேற்றத்தை தர முடியும் என நம்பிக்கை தெரிவித்தார். எனவே கல்விக்கும் சமூக நலனுக்கும் உதவும் திட்டங்களை முன்னெடுத்து இந்த இயக்கத்தின் மூலமாக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என கூறினார். அதனை முன்னிட்டு இன்றைய நிகழ்வில் கடந்த ஆண்டு எஸ்பிஎம் தேர்வில் பத்து ஏ பெற்ற பதினைந்து மாணவர்களுக்கு மடிக்கணினி, அதற்கும் கீழ் ஏ பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு ஊக்குவிப்பு வெகுமதி, வசதி குறைந்த குடும்பங்களை சேர்ந்த கல்லூரி மாணவர்களுக்கு முப்பது பேரை தத்தெடுத்து என்ற திட்டங்கள் வாயிலாக நிதி உதவி மற்றும் பொருள் உதவிகளை வழங்கியுள்ளோம் என தெரிவித்தார். நம் இன மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும். கல்வியே ஒருவருக்கு நிரந்தர சொத்து. அதனை நம் மாணவர்கள் பெற்றுத் தருவதை இலக்காக கொண்டு இந்த உதவிகளை அவர்களுக்கு வழங்கி வருகிறோம் என ஜேவி குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியை தொடக்கி வைத்து பேசிய ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் சா கி சீன், பெற்றோர்கள் மாணவர்களுக்கு தர வேண்டிய முதன்மை சொத்து கல்வி என்றார். அதேவேளை வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு கல்வி ஒன்றே சக்தி வாய்ந்த அடித்தளம் என்பதை பெற்றோர்கள் உணர வேண்டும். அதனை பிள்ளைகள் சிந்தனையில் விதைக்க வேண்டும் என்றார். கல்வி, பள்ளி, மாணவர் ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் வழங்கி இந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்துள்ள ஜே வி தளபதிக்கும் அவர் தலைமையிலான ஏற்பாட்டு குழுவினருக்கும் ச நன்றி தெரிவித்துக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் உள்ளூர் கலைஞர்கள் லாக்அப் நாதன், ஹெலிகேட்ஸ் புகழ் சுப்ரா, அஸ்ட்ரோ வானவில் புகழ் செல்வம், உள்ளூர் கலைஞர்களின் இசைப்படைப்புகளும் இடம்பெற்றன.
கடந்த முடிந்த இருபத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எஸ்பிஎம் முடிஞ்ச மாணவர்களுக்கு வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு நர்சரியில் கொடுக்குறோம். இதில் என்ன கேட்டிங்கன்னா பத்து எடுத்த பிள்ளைங்களுக்கு வந்து இப்போ நம்ம ஒரு பதினஞ்சு லேப்டாப் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து அஞ்சு ஆறு எட்டு பிள்ளைங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு இரநூறு கொடுத்துருக்குறோம். அது இல்லாமல் ஒரு ஒரு காலேஜ் வந்து ஒரு இருபது இருபது முப்பது பிள்ளைங்களை வந்து நம்ம தத்தெடுத்து அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு சும்மாகான் கொடுத்துருக்கோம். இதை நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம பிள்ளைங்க வந்து நல்லா வளரணும். இதை பார்த்து சில பிள்ளைங்க வந்து வேறு வழியில் போகாமல் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒன்று கிடைக்க சொல்லி அவங்களும் வந்து ஒரு எஃபர்ட் பண்ணி பாஸ் பண்ணி திரும்ப வந்து நம்மளுக்கு இது ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னு. ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், பெரி பெண்டிடிக்கன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். கல்வி ரொம்ப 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 முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா அடுத்த ஜெனரேஷன் கல்வி தான். இப்போ இப்போ வந்து எஸ்பிஎம்ல வந்து பாருங்க, எம்பிஎஸ்ல வேலை செய்கிறாங்க. அடுத்தது வந்து நம்ம சாதாரண வேலைக்கு போனால் ஒரு டிகிரி தான், டிகிரி இருந்தால் தான் ஒரு கூட்டுற வேலையே கிடைக்கும். அப்போ நம்ம பிள்ளைங்க வந்து இப்பயும் எல்லாமே தயாராக இருக்கணும். இதுல என்ன சொல்லுங்கன்னா நைன்டி செவன் பர்சன்ட் வந்து நம்ம பிள்ளைங்க தான் பாஸ் பண்ணியிருக்காங்க, ஏ எடுத்திருக்காங்க. மித்த எல்லாத்துக்கும் கொஞ்சம் குறவு குறவாக தான் எடுத்திருக்காங்க. அப்போ நம்ம பிள்ளைங்க இப்பயும் பாருங்க, இந்த மார்க்லேயே வந்து நைன்டி செவன் எடுத்தாங்கன்னா அப்போ ஏன் மித்த தரத்துல நல்லா போகலாம்? எவ்வளோ வேலை கவர்மெண்ட் வேலையில இருக்கலாம். சில நேரம் யூக்கு நேராக போறவங்க இருக்காங்க, வாத்தியார் தொழிலில் இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம பிள்ளைங்க அரசாங்க தொழில் இருந்தால் இன்னும் நான் சந்தோஷப்படுவேன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி இது தவிர நான் இதை வருஷம் வருஷம் செயலாக இதை கண்டினியூ பண்ணியிருக்கிறேன். இது என்ன கேட்கறது, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன். கல்வி ரொம்ப சிறந்தது. முடிஞ்சா வந்து இப்போ பெற்றோர்கள் வந்து பிள்ளைங்களுக்கு நல்லா என்கரேஜ் பண்ணி நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருந்து நல்ல ஒரு உற்சாகம் கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க இன்னும் நல்லா வருவாங்க. ஓகே, இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா பெற்றோர் கவனத்துக்கு நல்லா கேட்டுங்க. இப்போ பிள்ளைங்க உங்க மாணவ உங்க பிள்ளைங்க வந்து எஸ்பிஎல் வந்து பத்தியே எடுத்துட்டாங்க, நீங்க இல்லைன்னா அஞ்சு எடுத்திருக்காங்க. நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு காலேஜுக்கு அனுப்புவீங்க. முதல்ல அந்த காலேஜ் வந்து ரெகனைஸ் இருக்கா நீங்க முதல்ல பாருங்க, முதல்ல செக் பண்ணுங்க. ஒரு காலேஜ் டிப்ளமோ படிச்சா ஜேபிஎன் ரெகனைஸ் இருக்கணும். நீங்க ஜேபிஎன் ரெகனைஸ் இல்லைன்னா நீங்க அந்த காலேஜுக்கு அனுப்பாதீங்க, சரிங்களா? இப்போ சமீபத்தில் நிறைய அந்த காலேஜ் விஷயம் நிறைய வருது. என்ன வருதுன்னா அது சரியான ரெகனைசஸ் இல்லை. ரெண்டாவது தங்குற இடத்துல கூட சரியான சேஃப்டி இல்லை. ஒரு ரெண்டு மூணு கேஸ் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பெற்றோருங்க இதெல்லாம் தெரிஞ்சுட்டு அந்த தரமான காலேஜா தரமா தங்குற இருக்கான்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு நீங்க பிள்ளைங்களை அனுப்புங்க. அப்புறம் அப்போ உங்களுக்கே தெரியும் அதுல தரம் இருக்கா இல்லையா, பிள்ளைங்க பாதுகாப்பா படிச்சுட்டு வருவாங்களா உங்களுக்கு தெரியும். இது இது வரைக்கும் நான் முடிஞ்ச இதுவரை உங்களுக்கு சொல்ல என்ன கடமைப்பட்டிருக்குன்னா பிள்ளைங்களை பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.